நம்மளோட மோடிஜியோட seventy fifth birthday celebration, the bold brilliant Prime Minister of India. So அவருக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய பெரிய விஷயம் தெரிவிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் வரும்போது ஒரு மாஸ்க் கொடுத்தாங்க? யாரெல்லாம் அந்த மாஸ்க் கையில வச்சிருக்கீங்க? அந்த மாஸ்க் கையில வச்சிருக்க எல்லாரும் மேல தூக்குங்க பார்க்கலாம். எல்லாருமே அதை சேஃபா வச்சிருக்கணும். Because அந்த மாஸ்க்ல ஒரு நம்பர் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. நம்பர் இருக்கா? இருக்கா? சோ அது வந்து சாதாரணமான நம்பர் கிடையாது, உங்களோட the very precious number அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்க லக்கி வின்னர் யாரோ ஒருத்தருக்கு இல்ல ரெண்டு மூணு பேருக்கு கோல்டு காயின் வந்து லக்கி டிரால பிரைஸா வின் பண்ண போறீங்க. சோ அந்த மாஸ்க் எல்லாத்தையுமே ரொம்ப சேஃபா வச்சுக்கோங்க. அந்த லக்கி வின்னர் நீங்களா இருக்கலாம், இல்ல நீங்களா இருக்கலாம், இல்ல நீங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். சோ அதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேரை நான் இப்ப ஸ்டேஜுக்கு கூப்பிட போறேன். அந்த மாஸ்கோட அந்த நாலு பேர் please come to the stage. Okay, நம்மளோட மோடிஜி அவர்களுக்கு ஒரு சின்ன விஷஸ் நம்மளோட Coimbatore மக்கள் சார்பா நம்ம எல்லாருமே பண்ண போறோம். உங்க கையில மாஸ்க் இருக்கா இல்லையா? ஓகே, சோ ஓகே சோ எல்லாரும் மாஸ்க வந்து ஃபேஸ் முன்னாடி இப்படி வச்சுக்கோங்க பார்க்கலாம். எவ்ரிபடி எவ்ரிபடி எல்லாருமே. சோ இப்போ ஒரு சூப்பரான ட்ரோன் ஷாட் வர போகுது. எல்லாருமே ஃபேஸ் இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம். ஓகே, இப்போ இவங்க பண்ணி காமிப்பாங்க பாருங்க. த்ரீ டைம்ஸ் சொல்லணும். நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம், நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம், நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம். ஓகே, நல்லா சத்தமா சொல்ல போறேன். Everybody ready? So நம்ம மோடி அப்படின்றப்போ ஃபேஸ் இங்க இருக்கணும், கொண்டாடுவோம் அப்படின்றப்போ மேல பார்த்து சொல்லணும். ஓகேவா? சோ இப்போ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரோன் ஷாட் வரப்போது. அந்த மாஸ்க் வச்சிருக்க எல்லாருமே ஃபேஸ்ல வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்ல எல்லாருமே இப்படி வச்சுக்கோங்க. கைஸ், எல்லார்கிட்டயும் மாஸ்க் இருக்கா? அதுல நம்பர் இருக்கு, சேஃபா வச்சுக்கோங்க. அந்த கோல்டு காயின் வின்னர் நீங்களா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஓகே, எல்லாரும் ரெடியா? எல்லாரும் ஃபேஸ் முன்னாடி இப்படி வச்சுக்கோங்க. Everybody ready? எல்லாரும் சேர்ந்து என் கூட சேர்ந்து சொல்ல போறீங்க. ஓகே, த்ரீ டூ ஒன். நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம். த்ரீ டைம்ஸ் சொல்ல போறோம். Okay, ready? Three two one. நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம், நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம், நம்ம மோடிய நம்ம கொண்டாடுவோம். ஓகே, அந்த ஃபேஸ் மாஸ்க், நம்ம மோடிஜியோட ஃபேஸ் மாஸ்க் அப்படியே வச்சுட்டு உங்க போன்ல ஃபிளாஷ் லைட் எல்லாரும் ஆன் பண்ண போறீங்களா?
Flash light, flash light, எல்லாருமே ஃபிளாஷ் லைட் ஆன் பண்ணுங்க. எவ்ரிபடி, எவ்ரிபடி. போன்ல சார்ஜ் இல்ல, பவர் பேங்க் போட்டு யூஸ் பண்ற இந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லக்கூடாது. எல்லாருமே நம்ம Coimbatore மக்களோட பவரை இந்த ஃபிளாஷ் லைட்ல நம்ம காட்ட போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா மோடிஜி அவர்களுக்கு கண்டிப்பா போகும். Wow wow, okay, super. Okay, so இந்த ஒரு தருணத்துல நம்மளோட Coimbatore ஓட the very leading pant அப்படின்னு சொன்னா ராஜ் மெலடிஸ்ன்னு சொல்லலாம். சோ ராஜ் மெலடிஸோட இந்த ஒன் இயர்ல அவங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஏவி பார்க்க போறோம். எனக்கு இங்க இருந்து பார்க்கறதுக்கு நம்ம Coimbatore ஏ ரொம்ப அழகா தெரியுது, அற்புதமா தெரியுது, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. Okay, thank you, thank you Coimbatore மக்களே. Coimbatore ஏ உங்க ஃபிளாஷ் லைட்ல அழகாக்கிட்டீங்க.